சார் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அணிக்கு இரட்டை சின்னத்தை கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு புகார் தேர்தல் ஆணையத்தில் கொடுக்கப்பட்டிருந்தது. அது தொடர்பா விளக்கம் கேட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு இப்ப இன்னைக்கு நோட்டீஸும் வந்து அனுப்பப்பட்டிருக்கு. இதனுடைய பின்னணி என்னவா இருக்கும்?
இல்லை, அதாவது இந்த இரட்டை இலை சின்னத்தை பொறுத்த மட்டும் வந்து மீண்டும் ஒரு சர்ச்சை அல்லது பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக தான் இப்போ இருக்கிற இப்போ நடக்கிற விஷயங்கள் பல தெரிவிக்கிறது. ஆக்சுவலாக இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. அதாவது எப்படி ஈரோடு கிழக்கு தொகுதியில வந்து தமிழ் மகன் ஹுசேனை வந்து சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புப்படி அவர் பி ஃபார்ம்ல கையெழுத்து போட்டாரோ அதே மாதிரி தமிழ் மகன் ஹுசேனையும் கையெழுத்து போட வைக்கணும், கையெழுத்து போடுறதுக்கு நீங்கள் அலோவ் பண்ணணுன்ற மாதிரி ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. ஆனால் பொதுக்குழு தீர்மானங்கள் எல்லாம் சுப்ரீம் கோர்ட் வரையும் ஏற்றுந்த பிறகு ஒரு பொதுச் செயலாளர் ஆன பிறகு இவர் எதுக்கு தமிழ் மகன் ஹுசேனையை கையெழுத்து போட சொல்றாரு அப்படின்ற ஒரு விஷயம் வருது. அப்போ இதுல ஏதோ ஒரு பிரச்சனையை வந்து அவர் எதிர்பார்க்கிறாருன்னு நமக்கு தெரியுது. அந்த அடிப்படையில பார்க்கும்போது அந்த சுப்ரீம் கோர்ட்டு சொன்ன விஷயம் என்னன்னா, ஈரோடு கிழக்குக்கு முன்னாடி அந்த பிரச்சனைகள் வந்தபோது இந்த தற்காலிகமாக கொடுத்திருக்கிற இந்த ரெட்டை சின்னம் கூட சப்ஜெக்ட் டு கோர்ட்டுடைய ஃபைனல் வெர்டிக்ட், ஃபைனல் தீர்ப்பு அதை பொறுத்து தான் இருக்குன்னு சொல்லுது. அப்படி பார்க்கும்பொழுது பொதுக்குழு தீர்மானங்களெல்லாம் கோர்ட்டுகள்லாம் ஏற்றுந்தா கூட இந்த சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிவில் சூட் ஒன்று, ஒரிஜினல் சூட் ஒன்று பெண்டிங்காக இருக்கு. இந்த ஒரிஜினல் சூட்டுக்கு நான் தான் வந்து கோஆர்டினேட்டர், நான் இன்னும் கண்டினியூ பண்றேன், அடிப்படை விதிகள் படி நான் தேர்ந்தெடுக்கப்பட்டேன்ற ஒரு விஷயம் அங்கே இருக்கு. அதனால வந்து இப்போ வந்து அந்த பழைய ஈரோடு ஈஸ்டுக்கு முன்னாடி அந்த சமாதான சுப்ரீம் கோர்ட் சொன்ன டைரக்ஷன் படியே போயிட்டா பெட்டரு. இவர் வந்து இந்த விஷயத்தை வந்து கோர்ட்ல கொண்டு போனார்னா, இப்போ சமீபத்தில் சிவசேனா கேஸ்ல ஒரு பிரச்சனை நடந்தது. என்னன்னா, இந்த சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிடுதுன்னா, வெறும் எம்எல்ஏக்கள் வச்சிருக்கிறதுனாலேயே ஒருத்தர்ட்ட கட்சி போயிடாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களை சொன்னாங்க. அது வந்து உத்தவ் தாக்கரே அப்பா வந்து கட்சியோட ஸ்தாபகர், அதனால அதையும் கணக்கில் எடுத்துக்கணும், அல்லது கட்சி விதிகளை கணக்கில் எடுத்துக்கணும். வெறும் எம்எல்ஏக்கள் மட்டுமே இருந்தால் அவர் தான் அந்த கட்சி ஒரிஜினல் கட்சி அவர் தான் சொல்ல முடியாதுன்னு. அப்போ இவருடைய எடப்பாடி கேஸ்லையும் அவர்கிட்ட எம்எல்ஏக்கள் இருந்தால் அவர் தான் கட்சிங்க எப்படி சொல்ல முடியுன்ற மாதிரி ஆர்கியூமெண்ட்டை ஓபிஎஸ் தரப்புல வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரிஜினல் தான் சிவில் சூட் ஒன்று பெண்டிங்காக இருக்கு. இதை வந்து அவர் வச்சுட்டு ஒரு மனு போட்டார்னா, இப்போ இவர் போட்டிருக்கிறாருல, யாரோ ஒருத்தர் போட்டிருக்காருன்னு சொல்றீங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது பழைய விஷயங்கள்லாம் எடுத்து கலரும் போது ஒரிஜினல் சூட் பெண்டிங்காக இருக்கும்போது ஓபிஎஸும் போட்டாருன்னா அது வந்து சுப்ரீம் கோர்ட் ஒரு எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ணுறதுக்கு அப்புறம் வந்து ரெண்டு பேரும் கிளைமண்ட் ரெண்டு பேர் இருக்காங்க இதுக்கு, அதனால இதை வந்து முடக்கிறேன்னு சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் வந்து கோர்ட்டில் போனால் கூட நடக்காது. ஏன்னா ஒன்ஸ் எலெக்ஷன் கமிஷன் ப்ராசஸ் ஆரம்பிச்சிருச்சுன்னா சுப்ரீம் கோர்ட் எதுவும் பண்ண முடியாது, கோர்ட்டே எதுவும் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி சூழலில் வந்து எடப்பாடி பழனிசாமி தன்னோட ரெட்டை இலை சின்னத்துக்கு ஏதோ ஒரு ஆபத்து வருது என்று அதை காப்பாற்றுவதற்கான முயற்சியில் அவர் இறங்கியிருக்காரு. பட் ஆனால் ஓபிஎஸ் எடுக்கிற இந்த முயற்சிக்கு எந்த அளவுக்கு வந்து இவர் பிஜேபி வந்து கை கொடுப்பாங்க அப்படின்றது ஒரு பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் ஒரு பிரச்சனை வரும் போல தான் தெரியுது ஆக்சுவலா.
சார், இப்ப நீங்க சொன்னது எல்லாமே வந்து சட்ட ரீதியானது, விதிகளுடைய அடிப்படையிலானது. அரசியல் ரீதியா ஒரு கேள்வி, எடப்பாடி பழனிசாமியை கூட்டணிக்கு கொண்டு வர்றதுக்கு பாஜக பயன்படுத்துற கடைசி அஸ்திரமா இரட்டை சின்னம் தொடர்பான இந்த நோட்டீஸ்?
இல்லை, அது அந்த இந்த அஸ்திரத்தை பயன்படுத்தி தான் கொண்டு வரணும்னு அவசியம் கிடையாதுங்க. வேற அஸ்திரத்தையும் பல பல அஸ்திரங்கள் வந்து மத்திய பாஜக கிட்ட இருக்கு. இப்ப விதவிதமான அஸ்திரங்கள் இருக்கு. ரெண்டாவது வந்து அமித்ஷாவோ அல்லது மோடியோ டைரக்டா பேசி நீங்க வரணும், தமிழ்நாட்டில் திமுக டிஃபீட் பண்றதுக்கு நம்ம ஒரு ஒன்றுபட்ட கூட்டணி அமைக்கணும்னு அமித்ஷாவோ அல்லது மோடியோ நேரடியாக வற்புறுத்தினால் எடப்பாடியினால தட்ட முடியாது. அதுக்குன்னு இந்த ரெட்டையிலையை தான், ஏன்னா இந்த ரெட்டையிலையை வச்சுதான் வந்து அப்படி கூட்டணிக்கு அவங்கள கம்பல் பண்ணி சேர்த்தாலும் இந்த ரெட்டைலைன்றது ஒரு விஷயம் இருக்கிறதுனால ரெட்டைலை சின்னம் இருந்தால்தான் வந்து ஓட்டு வாங்க முடியும். ரெண்டாவது வந்து எடப்பாடியோட முக்கியமான கோரிக்கையை வந்து ஓபிஎஸ்சியும் டிடிவியும் சேர்க்காதீங்கன்ற ஒரு பாயிண்ட் இருக்கு. அந்த பாயிண்ட் வந்து பாஜக வந்து ஒரு டிசிஷனும் எடுக்காத இருக்காங்க. அதனால வந்து இன்னும் அவங்க வந்து இன்னும் தீர்மானிக்கல யாரை கைவிடுறது, எடப்பாடியை கைவிடுறதா இல்லை ஓபிஎஸ்ஸை கைவிடுறதான்னு தீர்மானிக்க. இன்னைக்கெல்லாம் பேச்சுவார்த்தைனா கூட நடத்திருக்காங்க அண்ணாமலையோட. இருந்தாலுமே வந்து அந்த விஷயத்துல அவங்க மேலிடம் வந்து தீர்மானிக்கல. அடிப்படையில் பார்க்கும்பொழுது எடப்பாடியை வந்து இந்த சின்னத்தை வச்சு பயமுறுத்த வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரணமாகவே சில விஷயங்கள் வந்து மேலிடம் பாஜக மேலிடம் அவர்கிட்ட பேசினா அதுவே வந்து அவர் திருப்பி ஏதோ ஒரு காரணம் சொல்லி மீண்டும் பாஜக கூட்டணியில சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக அமையும். தேர்தல் தேதி அனௌன்ஸ் பண்றது லேட் ஆகிட்டு இருக்கிறத பார்க்கும்போது பாஜகவுக்கு பல மாநிலங்களில் கூட்டணி இன்னும் ஃபைனலைஸ் ஆகாதே இருக்கு. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஃபைனலைஸ் ஆகிற வரையும் அந்த தேதியை அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்கிறது தான் அடிப்படையான விஷயம். ஸோ அதில் தமிழ்நாடும் சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் ஒரு விதமான ஒரு முடிவு எடுத்துட்டு தான் இந்த கூட்டணிகள் பற்றின ஒரு முடிவோடு தான் அதுக்கப்புறம் தான் தேர்தல் தேதியை அறிவிப்பாங்கன்றது என்னுடைய கருத்து.